வணக்கம், இது Aram Arivom. நான் ஹாசினி. திங்கள் முதல் வெள்ளி வரை தினமொரு குறள் என்ற வரிசையில் இன்றைக்கு 16வது அதிகாரம் பொறையுடைமையில் 158வது குறள் பார்க்க போகிறோம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். இந்த குறளோட பொருள் பார்க்கலாம். மிகுதியான் மிக்கவை செய்தாரை, ஆணவ மிகுதியால் நமக்கு தீமை செய்தவரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். நாம் நமது பொறையுடைமை என்றும் தகுதியால் வென்றுவிட வேண்டும். மிகுதியால் மிக்கவை செய்தார் அப்படிங்கிறார். மிகுதினா என்ன? எதுலேயுமே ஒரு அளவுக்கு மீறி இருக்கிறது தான் நம்ம மிகுதின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது அதிகமாக இருப்பது. என்ன மிகுதி? ஆணவ மிகுதி, செருக்கு மிகுதி. தான் என்ற அகங்கார மிகுதியால் ஒருவர் நமக்கு அநீதி விளைவிக்கிறார், தீமை செய்கிறார், அறமற்ற காரியங்கள் செய்கிறார், நம்மை துன்புறுத்துகிறார், அவமானப்படுத்துகிறார் அப்படின்னா அதை நாம் நம் பொறையுடைமை, பொறுத்து கொள்ளும் நற்குணம் என்ற தகுதியால் வென்றுவிட வேண்டும் அப்படின்னு இந்த குறளை சொல்றார். ஒரு மனிதனுக்கு ஆணவ மிகுதி, செருக்கு மிகுதி எல்லாம் எப்போ வருது? அறியாமை மிகுதியால் தான் ஆணவ மிகுதியும் செருக்கு மிகுதியும் வருது. அறியாமை மிகுதி எதனால வருது? அறிவு இருட்டடிக்கப்படும் பொழுது வருது. அறிவு எப்பொழுது இருட்டடிக்கப்படுகிறது? நான், எனது அப்படிங்கிற பற்றுகள் மிகும் பொழுது அறிவு இருட்டடிக்கப்படுகிறது. அளவுக்கு மீறிய செல்வம், அளவுக்கு மீறிய தகுதி, அளவுக்கு மீறிய அதிகாரம், இப்படி எல்லாமே மிகுதியா வரும் பொழுது நான் தான் பெரியவன், எல்லாம் எனக்குண்டானது, எனக்கு கீழ்தான் எல்லாம் அப்படின்னு செருக்கு மிகுதியாகும் பொழுது மக்கள் அநீதி விளைவிக்கிறார்கள். அப்படி அநீதி ஒருவர் விளைவிக்கும் பொழுது நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அந்த பொறையுடைமை அப்படிங்கிற தகுதியால் நாம் அவரை வென்றுவிட வேண்டும் அப்படிங்கிறார். அது எப்படி பொறுத்து கொள்ளும் குணத்தால் ஒருவரை வெல்ல முடியும்? ஒருவர் செய்த தீமைக்கு பழிக்கு பழி வாங்கி அவருக்கு திரும்பவும் தண்டனை கொடுத்தாதானே அது வெற்றியாகும். நாம் பொறுமையா இருந்தா அது எப்படி வெற்றியாகும் அப்படின்னு கேட்டா அதற்குண்டான காரணத்தையும் சொல்றார். ஒருவர் நமக்கு செய்த தீமைக்கு சரிக்கு சரி செய்து திரும்பவும் அவருக்கு பழிக்கு பழி வாங்கிட்டோம்னா அது இழுக்கான வெற்றி அப்படின்னு சொல்றார். அது என்ன இழுக்கான வெற்றி அப்படின்னா, ஏன்னா அங்க நம்ம தகுதியில தோத்து போயிட்டோம். பொறுமை அப்படிங்கிற நற்குணம் இல்லாமல் நான் தோத்து போயிட்டதால் அது இழுக்கான வெற்றி, மிகவும் இழிவான வெற்றி அப்படின்னு சொல்றார். ஆனா நாம ஒருவர் செய்த தீமையை பொறுத்து போயிட்டோம், அதை மன்னிச்சு மறந்து கடந்து போயிட்டோம் அப்படின்னா அது தகுதியால் வெற்றி, அது ஒழுக்க வெற்றி, அறத்துக்கான வெற்றி அப்படிங்கிறார். ஒருவர் செய்த தீமையை பொறுத்து கொள்ள முடியாமல் மீண்டும் தண்டித்து அவரை பழிக்கு பழி வாங்கினால் அது இழுக்க வெற்றி. ஆனால் நாம் ஒருவர் செய்த தீமையை பொறுத்து கொண்டோமானால், அதை மறந்து மன்னித்து கடந்து போனோமானால் அது ஒழுக்க வெற்றி. இழுக்க வெற்றி உண்மையான வெற்றியா, இல்லை ஒழுக்க வெற்றி உண்மையான வெற்றியா அப்படின்னு நாம தான் ஆராய்ந்து அறிந்து செயல்பட வேண்டும். அந்த ஒழுக்க வெற்றி நமக்கு எப்ப கிடைக்கும்?
அவர் நமக்கு அறியாமை காரணமாக தான் தீவினை செய்கிறார் அப்படிங்கிற புரிதலும் அறிவும் நமக்கு இருந்தால் அந்த ஒழுக்க வெற்றி நமக்கு சாத்தியமாகும். இந்த புரிதல் இல்லாதவர்களுக்கு இழுக்க வெற்றி தான் சாத்தியமாகும் இல்லையா? ஒருவர் நமக்கு தீங்கிழைத்த போதும் நமது பொறுமை அப்படிங்கிற தகுதியால், பொறையுடைமை என்கிற நற்குணத்தால் நாம் அவரை வென்றுவிட்டோமேயானால் அவரே அவர் செய்த தீமையை நினைத்து அவமானப்படும் நிலை வந்துவிடும். அதுதான் தகுதியால் வெற்றி பெறுவது இல்லையா? துறவிகளைப் போல தூய்மையுடையவர்கள் யார் அப்படின்னு சொல்லி அடுத்த குறள்ல சொல்ல போறார். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். மீண்டும் நாளை அடுத்த குறளில் சந்திப்போம். அறம் அறிவோம், அன்பால் மலர்வோம், அறிவால் உயர்வோம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் பிரஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. தினமும் ஒரு குறள் அறியலாம். உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.